DD Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆறு மாத காலம் சிறையில் இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் பல்வேறு நிபந்தனைகளோடு ஜாமீன் பெற்று வெளியே இருக்கிறார். வெளியே வந்த பிறகு அவர் சொன்ன கூற்று என்ன அப்படின்னா, நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய போகிறேன் என்று சொன்னார். அதன்படி செய்தும் காண்பித்தார். ஆறு மாத காலம் சிறையில் இருக்கும் பொழுது பதவியை தக்க வைத்துக் கொண்டவர் வெளியே வந்த பிறகு ஏன் இந்த முடிவை எடுத்தார் என்பது பேசுபொருளாகி இருக்கிறது. இது குறித்து தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். கெஜ்ரிவால் ராஜினாமா அரசியலா நெருக்கடியா, இதுதான் இன்றைக்கான தலைப்பு. இணையம் மூலமாக இணைந்திருக்கிறார் ஆம் ஆத்மி கட்சியின் வசீகரன். இன்னும் சற்று நேரத்தில் இணைய இருக்கிறார் பாஜகவின் புரட்சி கவிதாசன். அரங்கத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முருகையன். அனைவருக்கும் அன்பான வணக்கம். வசீகரன், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். கெஜ்ரிவால் ராஜினாமாவுக்கு என்ன காரணம்?
ஹலோ, வணக்கம். சொல்லுங்க சார்.
கெஜ்ரிவாலின் ராஜினாமாவுக்கு என்ன காரணம்?
அதாவது அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருக்கிறாரு. ஒரு வழக்குல வந்து ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் ஒரு பொய் வழக்குல கைது செய்யப்பட்டதாக நாங்க சொல்றோம். அப்ப அந்த வழக்கு வந்து ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்ட அந்த ஜாமீன் அவர் முதலமைச்சரா செயல் முதலமைச்சரா இருக்கலாம். ஆனா அவர் செக்ரட்டரியேட்டுக்கு போக முடியாது, எந்த பணிகளையும் செய்ய முடியாது, மக்களுக்கான எந்த சேவையும் அவர் ஒரு முதலமைச்சரால செய்ய முடியாதுங்கிறது. ஒரு முதலமைச்சரா நீங்க இருக்கலாம், ஆனா நீங்க ஹேண்டிகேப்டா தான் இருக்கணும், எதுவும் செஞ்சிடக்கூடாது, உங்களுக்கு எதுவும் நல்ல பேர் வந்துடக்கூடாது, ஆட்சி நடந்துடக்கூடாது, மக்களுக்கு எந்த பணியும் செஞ்சிடக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஜ ஜாமீன் இருக்கு. ஆகையினால இது வந்து இருக்கிறத ஒண்ணுதான், இல்லாத ஒண்ணுதான். ஆக இந்த பணியை வந்து இவர்கள் இந்த பிஜேபி காரங்க இவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்க, இப்படி வச்சு இவரை முடக்கிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டாங்க. அது முடியாது, என்னுடைய பணி என்றும் தொடரும் அப்படிங்கிறது போல ஒரு முதலமைச்சரை உருவாக்கி அவர் மூலமாக இவர் செய்ய வேண்டிய என்ன, இவர் தடுக்கப்படுகின்ற அத்தனை பணிகளையும் மக்கள் பணிகளையும் செய்ய போறார். அதற்கு ராஜினாமாங்கிறது வருத்தமான விஷயமா இருந்தாலும் கூட அது வந்து இன்னைக்குள்ள தேவை. அது மக்களை ஏமாத்தக்கூடாது. முதலமைச்சராக இருந்துகிட்டு மக்களை ஏமாற்ற விரும்பவில்லை, அதனால் அவர் ராஜினாமா செய்தார்.
முற்றாக முதலமைச்சராக செயல்பட முடியாத நிலை தானே இருந்துச்சு.
அதுல காதுல
இப்பதான் வந்து நீதிமன்றம் நிபந்தனை விதிச்சிருக்காங்க, கோப்புகளை கையெழுத்து போடக்கூடாது, அலுவலகத்துக்கு போகக்கூடாது.
எப்படி சார்?
அப்படி இருக்கும் பொழுது இந்த பதவி எதற்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்க முன்வைக்கிறீங்க. அதன் காரணமாக ராஜினாமான்னு சொல்றீங்க. சிறையில் இருக்கும் பொழுதும் இந்த நிலை தானே தொடர்ந்தது.
ஆமா, சிறையில் இருக்கும் போதும் இதே தான் இருந்தது.
அப்புறம் ம்
அப்புறம் இப்ப வந்ததுக்கு அப்புறம் சரி, சிறையில் இருக்கும் போது அவர் ராஜினாமா செய்யணும். ஏன்னா இந்திய வரலாறுல ஒரு முதலமைச்சரை தூக்கி உள்ள போட்டிருக்கிறாங்க. முதலமைச்சராகவே இருந்து காட்டி அதுலயும் சாதிச்சு காட்டியிருக்கிறார். ஒரு முதலமைச்சராகவே இருக்கிற வரைக்கும் அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். இது வந்து வருங்காலத்துக்கு பல பல பேருக்கு இது முன்னுதாரணமா இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ஆக அதுதான் காரணம். அடுத்து நிர்வாகம் வந்து கெட்டு போல, நல்ல நல்லபடியா நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் முதலமைச்சருங்கிறதுல வந்து சைன் இப்போ அவங்க அவங்க நினைச்சாங்க நல்ல ஜாமீன் கிடைக்கும், ஜாமீன்ல வந்து கிடைச்சதுன்னா எங்களுக்கு மீண்டும் பணியை துவங்குவதற்கான வழிவகை இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதனால நம்ம அந்த நேரத்துல ரிசைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைச்சோம். ஆனால் திரும்பி ஜாமீன் கிடைச்ச உடனே அதே நிலைமை நீடித்த காரணத்தால் தான் இது எதுக்கு தேவையில்லாத விஷயம், செயல்பட தானே நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தின் அடிப்படையில தான் இந்த ராஜினாமா பண்ணிருக்கோம்.
முதல் கட்ட கருத்தா இதை எடுத்துக்கிறேன். திரு முருகையன், உள்ள இருந்தாலும் அதே நிலைமை தான். வெளியே வந்த பிறகு என்னுடைய பணிகளை செய்யவே முடியாத பட்சத்துல, வெறும் இருக்கையில் அமர்ந்து மட்டும் என்ன பயன் இருக்கு, மக்களுக்கு என்னால எதுவுமே செய்ய முடியாத பட்சத்துல நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய, அதுதான் காரணம், வேற ஒண்ணுமே இல்லை அப்படின்னு தான் இவங்க தரப்பு வாதமாக இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது முற்பகல் செய்யின் பிற்பகல் வரும்னு ஒரு சும்மா ஒரு வா வழக்கு இருக்கு, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இன்றைக்கு மரியாதைக்குரிய கெஜ்ரிவால் அவர்களை துன்புறுத்துகின்ற இந்த பிஜேபி ஆட்சி அமைவதற்கு அடித்தளமாக அமைந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் அண்ணா ஹசாரேவும் அவருக்கு அடுத்தபடியாக அரவிந்த் கெஜ்ரிவாலும் நடத்திய மிகப்பெரிய உண்ணாவிரதம்.
பழமொழி,
காங்கிரஸ் பேரியக்கம் அருமை தலைவர் மன்மோகன் சிங் ஆட்சியில் ஊழல் நடந்து விட்டதாக சொல்லி அந்த ஊழலை கண்டித்து உண்ணாவிரதம் இருந்ததுதான் பிஜேபி.
அதன் காரணமா தான் பாஜக வந்ததுன்னு சொல்றீங்க.
ஆமா, பிஜேபி ஆட்சி வந்து அமைவதற்கும் அது வந்து பிரச்சாரம் செய்வதற்கும் அடித்தளம் அமைத்தது மரியாதைக்குரிய தலைவர் கெஜ்ரிவாலும்.
இல்ல இல்ல அது பழைய கதை எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ஆமா ஆமா, இல்ல இல்ல அது மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு பாருங்க, ஊழலை எதிர்த்து போராடிய அந்த தலைவருக்கு இன்றைக்கு நூறு கோடி ரூபாய் வந்து லஞ்சம் பெற்று விட்டதாகவும் முறைகேடாக நடந்து விட்டதாகவும் அந்த மதுபான கொள்கையில நூறு கோடி ரூபாய் வந்து முறைகேடு நடந்திருப்பதாக சொல்லி அவர் கைது செய்யப்பட்டு ஆறு மாதம் சிறையில் இருந்திருக்கிறார்.
கேள்வி என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமாவுக்கு என்ன காரணம்?
மணீஷ் சிசோடியாவும் ஜிதேந்திர சிங்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கிறாங்க.
இப்போ ஒரே ஒரு நபரை தவிர எல்லாருமே ஜாமீன் பெற்று வெளியே இருக்காங்க.
ஆமா, முதல்ல வந்து வழக்கு பதிவு செய்து ஒரு வருஷத்துக்கு மேலாச்சுங்க. ஆனா அவர் எப்ப கைது செய்யப்பட்டார்? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து எப்ப கரெக்டா வந்து எலெக்ஷன் டைம்ல வந்து தூக்கி உள்ள போடுறாங்க.
மார்ச் மாதம் கைது செய்யப்பட்டு.
இதுவே முறைகேடு, இதுவே அரசியல் ரீதியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையாக தான் பார்க்கப்பட்டது.
இல்ல, இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதிலே சொல்ல.
இல்ல இப்ப வந்து நீங்க ஏன் அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? அவர் உள்ளே இருக்கும் பொழுது முதலமைச்சராக இருந்தார். வெளியே வரும் பொழுது அந்த கோர்ட், அந்த வழக்குல கோர்ட் வந்து என்ன ஜாமீன் கொடுத்துருக்கு, எப்படி கொடுத்துருக்கு தெரியுமா? நீங்கள் வெளியே போகலாம், ஆனா அலுவலகத்துக்கு போகக்கூடாது, முதலமைச்சராக முறையோடு செயல்படக்கூடாது, நீங்க போய் சும்மா பேருக்கு முதலமைச்சராக இருக்கலாம் என்று மிகப்பெரிய கண்டிஷனை, எனக்கெல்லாம் வருத்தம் அளிக்கக்கூடிய கண்டிஷன், அது மாதிரி ஒரு கண்டிஷனை வந்து கோர்ட்டு போட்டிருக்கு.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா இது ஒரு நாடகம்னு காங்கிரஸ் கட்சியே சொல்லியிருக்கு.
அவரு இல்ல இல்ல அது ஒரு நாடகம் தான் சொல்லும் கூட அவருக்கு ஒரு மனசாட்சி இருக்கு சார். நீங்க வெளியில வந்து நான் சும்மா பேருக்கு நான் முதலமைச்சராக இருப்பேன் அப்படின்னு சொல்றதை விட அதிஷிங்கிற ஒரு முக்கியமான ஒரு நல்ல ஒரு பெண் அமைச்சர் முதலமைச்சராக்கி அவங்கள வந்து நல்ல நிர்வாகத்தை பண்ண விடுறாங்க. இவர் வந்து உள்ளே இருக்கும்போது நீங்க ரிசைன் பண்ணாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இப்ப வெளியே வந்து விட்டார், மக்களிடம் சென்று அந்த குறைகளை சொல்வதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம நீங்க பாராளுமன்ற தேர்தலில் டெல்லியை பொறுத்தவரையில் பாருங்க, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் கூட்டணி சேர்ந்து கூட பிஜேபி அங்கே வெற்றி பெறுகிறது. பாராளுமன்ற தேர்தல்னு சொன்னா பிஜேபி வெற்றி பெறுகிறது, சட்டமன்ற தேர்தல்னா ஆம் ஆத்மி வெற்றி பெறும்.
டெல்லியில ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா போட்டியிடலையே, கூட்டணியில இருந்தாலும் தனித்தனியா தானே போட்டிட்டாங்க.
இல்ல இல்ல அதாவது நீங்க அப்படி இருந்தாலும் ஆம் ஆத்மி வந்து சட்டமன்ற தேர்தலும் ஆம் ஆத்மி தான் வெற்றி பெறும், பார்லிமெண்ட் தேர்தலாம் பிஜேபி வெற்றி பெறுறது வழக்கமாக இருக்கு அங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன நீங்க வெளியே விட்டுட்டீங்க, இப்போ வந்து நான் வந்து முதலமைச்சர் பேருக்கு இருக்கிறத விட எந்த மக்கள் என்னை தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் ஆக்கினார்களோ அதே மக்களிடம் மீண்டும் செல்கிறேன். நவம்பரில் முதல் நவம்பரில் வர வேண்டிய தேர்தல், அடுத்து வர வேண்டிய தேர்தல் நவம்பர்ல. அதான் இப்ப என்ன சொல்றாரு, மகாராஷ்டிரா தேர்தலோட சேர்த்து நீங்க வந்து முன்னாடியே எனக்கு தேர்தலை வையுங்க, நான் மக்களிடம் மக்களிடம் அனுமதியை பெற்று மீண்டும் முதலமைச்சர் ஆவதற்கான வாக்கு, அந்த வாக்குகளை மக்கள் அளித்தால் அப்பொழுது நான் முதலமைச்சராக வருகிறேன் அப்படின்னு சொல்றாரு.
தேர்தல் தேர்தல் இல்ல, ஒரு சின்ன குறுக்கீடு.
ஆனா வந்து
டெல்லிக்கு தேர்தலே அடுத்த ஆண்டு தான். அவங்க கேட்கிற கோரிக்கை என்னன்னா நவம்பர்ல நடத்த வேண்டும் என்பது அவங்க கோரிக்கை.
கோரிக்கை வைக்கிறாரு. ஆமா, மகாராஷ்டிரா தேர்தலோட சேர்த்து எனக்கு டெல்லிக்கும் தேர்தல் வையுங்க, முன்கூட்டியே தேர்தல் வையுங்க அப்படின்னு அவர் கோரிக்கை வைக்கிறார். ஆனா நீங்க வந்து எப்படி தெரியுமா அவர் என்ன தெரியுமா நினைக்கிறாரு, மக்களிடம் சென்று நம்ம வந்து மக்களுடைய அனுமதியை பெறும் பொழுது மக்கள் என்ன நினைக்கிறார்கள் அதுக்கு வந்து நான் அனுமதியை பெற்றுவிட்டால் நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்து டெல்லி மக்கள் என்னை மீண்டும் எலெக்ட் பண்ணியிருக்காங்க, மீண்டும் என்னை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருக்காங்க, எனவே வந்து எனக்கு வந்து இந்த கண்டிஷன்லாம் நீக்கணும். ஏன்னா அந்த கண்டிஷன் அப்படியே தான் இருக்கும். வெற்றி பெற்றாலும் முதலமைச்சர் சின்னத்துக்கு வந்தாலும் நீங்க வந்து அந்த கண்டிஷன் பிரகாரம் அது செயல்பட முடியாது. அப்போ மீண்டும் நீங்க கவர்மெண்ட்ல போய் தான் அனுமதி பெற்று வர வேண்டும். ஆனாலும் இப்பொழுது அனுமதி பெறுவது என்பது கொஞ்சம் கடினம். மீண்டும் தேர்தலை சந்தித்து மக்களிடம் வாக்குகளை வங்கி வாக்கு வங்கி வாங்கி நீங்க அதிகாரப்பூர்வமான மீண்டும் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்போட போனால் ஒரு கால் நீதிமன்றம் அசைந்து கொடுக்கும். நீதிமன்றம் வந்து மக்கள் சக்திக்கு கொஞ்சம் கொஞ்சம் அசைந்து கொடுக்கும். அது நம்ம முறைப்படி முதலமைச்சராக வந்து ஆள்வதற்கு வாய்ப்பளிப்பதற்கு வாய்ப்பு இருப்பு என்று அவர் நினைக்கிறார். எனவே அவருடைய எண்ணப்படி தேர்தலை முன்னாடி நடத்த முடியாது.
இதெல்லாம் எந்த வரலாற்றிலையுமே இல்லாத ஒரு விஷயம். தன்னுடைய ராஜினாமா முடிவை அறிவிச்ச பிறகு நீதிமன்றம் அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு கருத்தை முன்வைக்கும், தன்னுடைய முடிவை மாத்திக்கும் அப்படின்றத எப்பயுமே நடக்காத ஒரு விஷயம்.
எல் எல்லாம் மீண்டும் மீண்டும் மக்களுடைய சக்தி தான் சார் பெருசு.
முதற்கட்ட கருத்தை நான் எடுத்துக்கிறேன். திரு வசீகரன், இந்த ராஜினாமாவுக்கு பின்னாடி இருக்க அரசியல் கணக்கு என்ன?
என்ன அரசியல் என்ன இருக்குது?
இல்லைங்க,
அதான் இப்ப இவ்வளவு நேரம் அதை பத்தி தானே இவ்வளவு நேரம் அதை பத்தி தானே சொன்னோம்.
ஒரே புள்ளியில ரெண்டு பேரும் பேசுறீங்க. எங்க கேள்வி என்ன, மக்களுக்கு தெளிவு எங்க தேவைப்படுது அப்படின்னா, இன்னும் குறுகிய காலம் மட்டுமே ஆட்சி காலம் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். முன்கூட்டியே தேர்தல் நடத்த சொல்லி ஒரு கோரிக்கை இருக்கு, அது இப்போ வரைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படாத கோரிக்கையாக இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இருக்கும் பொழுதும் வெளியே வந்த பிறகும் ராஜினாமா அப்படின்னும் போது அரசியல் கணக்கு ஏதேனும் ஒன்று இருக்கிறது அப்படின்றதான் காங்கிரஸ் முன்வைக்கிறதா இருக்கட்டும், பாஜக முன்வைக்கிறதா இருக்கட்டும், இது ஒரு நாடகம், மக்கள் மத்தியில் அது எடுபடாது என்கிற கூற்றை அவர்கள் இருவரும் முற்றாக முன்வைத்திருக்கிறார்கள்.
வந்து அவங்க முதல் தடவையா நாங்க தேர்தலில் நின்று இருபத்தெட்டு சீட்டு நின்று ஜெயிச்சப்போம், அப்போ ஆட்சி அமைச்சதுக்கு பண்ணாலும் அப்பவும் நாங்க ரிசைன் பண்ணோம். அப்பவும் இந்த எல்லா கட்சிகளும்
கரெக்டாகுது.
அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா மக்கள் வந்து மக்கள் தான் முக்கியம். இவங்க சொல்ற கருத்து நமக்கு முக்கியம் இல்லை. மக்கள் அன்னைக்கு என்ன பண்ணாங்க, இருபத்தெட்டு எழுபதுக்கு இருபத்தி எட்டு இடங்களை கொடுத்த அந்த டெல்லி மக்கள் அந்த ரெண்டாவது தடவை வந்து நான் இவர்கள் ஜெயிக்க மாட்டாங்க, பத்து சீட்டு கூட வரமாட்டாங்கன்னு
தனி பெரும்பான்மையோட வந்தீங்க, ஆமா நடந்தது.
மக்கள் வந்தாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இப்பவும் இருக்கு. நாங்க மக்கள்கிட்ட போறோம். இது வந்து நீ அரசியல் கட்சியை வந்து அரசியல் தான், அது மக்கள்கிட்ட போய் சொல்றதும் ஒரு அரசியல் தான். மக்கள்கிட்ட போய் நேரடியா பேசுறோம், எங்களோட கருத்துக்களை சொல்ல வரோம், எங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை இன்னல்களை நாங்கள் டே ஒன் ஆட்சியில ஏறி உட்கார்ந்த நாள்ல இருந்து நாங்க எங்களுக்கு ஏற்படுத்தப்படுகின்ற பொய் வழக்கை புனைந்து எங்களை பண்ணியிருக்கிறீங்கிறத மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறோம், மக்கள் முடிவு பண்ணட்டும் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அதை தான் அண்ணன் முருகையனும் சொல்றாரு, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல,
அதனாலதான் ரெண்டு ஒத்த கருத்துல நீங்க கேட்டு ஒரே புள்ளியில பேசுறோம்னு சொன்னீங்க.
ஆமா சரி.
இருக்கிறதானே பேச முடியும்.
இப்போ மக்கள் பார்வை கொண்டு போய் சேர்க்கும் பொழுது மக்கள் வாக்களித்த பிறகு மீண்டும் நான் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவேன், அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவு இது, அதன் காரணமாகத்தான் இப்படி ஒரு காய் நகரத்தில் இருக்கு அப்படின்ற விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அதுவும் நல்லதுதான் சார், அதுவும் கரெக்ட் தான். மக்களிடம் வந்து இப்பொழுது இந்த மத்திய அரசு செய்கின்ற சோதனைகளில் எதிர்த்து போராடுகின்ற குணம் அவருக்கு இருக்கு. அது வந்து மக்களிடம் அனுதாபத்தை தேடி கொடுக்கும் என்பது ஒரு முக்கியமான ஒன்றுதான்.
எப்படி காங்கிரஸ் இல்ல பல்லாண்டு காலமாக காங்கிரஸ் ஆண்டு கொண்டிருந்த டெல்லியை வந்து ஆம் ஆத்மி எடுத்துக்கொண்ட பிறகு இப்பொழுது இருவரும் கூட்டாக நின்று அங்கே போட்டியிட வேண்டும் என்பதற்காக முருகையன் இப்படி பேசுறாருன்னு எடுத்துக்கலாமா?
அரசியல் அரசியல் இதெல்லாம் முக்கியம்தான், பரவாயில்ல. கூட்டு சேர்கிறோமா இல்லையா என்பதல்ல, இந்த நாட்டில் நடக்கின்ற அநியாயங்களை அட்டூழியங்களை எதிர்த்து போராடுகின்ற குணம் காங்கிரசுக்கு உண்டு. அவர் எங்களை நான் முதலே சுட்டி காட்டினேன், எங்களுடைய ஆட்சி வீழ்வதற்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தது அண்ணா ஹசாரேவும் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னரே சுட்டி காட்டிட்டேன்.
சரி, ஆமா.
இருந்தாலும் கூட இன்றைக்கு நடக்கிற பிஜேபி ஆட்சியில் நடக்கின்ற கொடூரங்களை இன்னைக்கு எதிர்கட்சி எங்கெங்க ஆளுகிறதோ எல்லோர் மீது வழக்கு சார். சித்தர சித்தராமையா மேல வழக்கு, ஹேமந்த் சோரன் மேல வழக்கு, மம்தா பானர்ஜி மேல வழக்கு, கெஜ்ரிவால் மேல வழக்கு. எதிர்கட்சி எங்கெங்க முதலமைச்சராக இருக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் வழக்கு போட்டு அவர்களை சிறப்பாக செயல்பட விடாமல் தடுக்கின்ற முயற்சியை இன்றைய மத்திய அரசு எடுப்பது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இல்ல பத்
அதனுடைய ஒரு முக்கியமான புள்ளியாக இன்னைக்கு கேஜ்ரிவால் இருக்கிறார். அவர் வந்து எந்த சோதனை வந்தாலும் நான் எதிர்த்து நிற்கிறேன், மக்களிடம் செல்கிறேன் என்கிறார். மக்கள் சக்தி தான் மகேசன் சக்தி.
அதை அதை நாம் பெற்றுவிட்டால் எந்த கோர்ட்டா இருந்தாலும் இன்னைக்கு பாருங்க, மத்திய அரசு முதல்ல நடந்த நிலை வேற. இப்ப பாருங்க, நீட்டு தேர்வுல வந்து நீங்க புதிய ஊழல் நடந்திருக்குன்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட்டு மக்களிடம் முழுமையான ஆதரவை பிஜேபி பெறவில்லை என்ற காரணத்தினால் இன்னைக்கு அதே சுப்ரீம் கோர்ட் வந்து குட்டு வைக்குது சார்.
இல்ல, தலைப்பை ஒட்டி
நீ இந்த ஊழல் நடந்திருக்கு, இந்த நீட் தேர்வுல வந்து நீங்க வந்து ஒரு முன்னூறு பேருக்கு வந்து இந்த கொஸ்டின் பேப்பரை கொடுக்கிறது இருநூறு கோடி ரூபாய் பேரம் பேசியிருக்கிறீங்க என்ற நிரூபிக்கப்பட்டு குட்டு வைத்திருக்கிறது.
தலைப்பை ஒட்டி பேசலாம்.
அதுக்கு ஒரு கமிஷன் போட்டு விசாரணை நடத்த சொல்லியிருக்கிறது. எனவே மக்கள் ஆதரவை கேஜ்ரிவால் பெற்றுவிட்டால் அது நிச்சயமாக கோர்ட் வந்து அவருக்கு ஆதரவான வழக்கு தீர்ப்பை கொடுக்கும் என்று நம்புகிறார். நம்பிக்கை தான் வாழ்க்கை.
அனுதாபம் தான் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆ இருக்கலாம், இருக்கும்.
ஆஹ் அனுதாபம் தான், அதுதான் காரணம், வேற எதுவுமே இல்லை. மக்கள் மத்தியில போய் நின்னதுக்கு முக்கியமான காரணம் அதுதான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
அரசியல்வாதி எல்லாமே அரசியல் தான் சார் பண்ணுவாரு.
ஆஹ்
எதுவுமே இல்லைன்னு சொல்லலையே அவரு.
அரசியல்வாதி
திரு இல்ல திரு வசீகரன், இப்போ நில மோசடி வழக்குல நம்ம ஏற்கனவே தெரியும், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் கைது செய்யப்பட்டார், ஜாமீனில் வெளியே வந்தார். ஆனா அவருக்கு நிபந்தனைகள் விதிக்கப்படவில்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கோப்புகள்ல கையெழுத்து போடக்கூடாது, அலுவலகத்துக்கு போகக்கூடாது நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. இப்ப குற்றத்தின் பின்னணி என்ன என்பதையெல்லாம் ஆராய்ந்துதானே ஒரு நீதிமன்றம் வந்து ஒரு முடிவை எடுக்கும். அப்ப வந்து அங்க வீரியம் இருக்கு அப்படின்னு எடுத்துக்கணும் தானே?
இது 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 வந்து பல நாளா தொடுக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மாதங்களா இது நடந்துகிட்டு இருக்குது. இதை கடந்த இருபத்தி ரெண்டு மாதங்களா இவர் விட்டுட்டு இப்ப ஆறு மாசமா மார்ச் மாசத்துல இருந்தா இவருக்கு உத்தரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
சரி,
இது வேண்டுமென்ற நாங்க கூட கோர்ட்டே ஜாமீன் கொடுக்க வந்தாலும் கூட அதை தடுக்கிற வேலையில இருந்து இன்னைக்கு சிபிஐ மத்ததும் இருந்ததா இல்லையா?
ஆமா.
ஆக இதெல்லாம் என்னன்னு கேட்டா முகாந்திரம் இருந்துச்சுங்கிற எந்த வழக்கிலையும் முடிவை தான் முடிவுல தான் நீங்க சொல்ல முடியும்.
இல்ல உங்களுக்கு தெரியாது இல்ல, எந்த வழக்காக இருந்தாலும் நீதிமன்றம் தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி வாதங்கள் முன்வைக்கப்படும்.
இப்ப உள்ள இதுக்கு முகாந்திரம்
அதன் அடிப்படையில் தான் நீதிமன்றமே முன் வந்து எந்த கட்சியும் தடுத்துற முடியாது. ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு, இல்ல இல்ல ரெண்டு தரப்பு வாதங்களையும் கேட்டு இதை செய்யலாமா வேண்டாமா என்பதை தீர்மானிப்பதற்கு நீதிமன்றம் இருக்கலாம்.
ஏங்க தீர்மானிப்பது அது அதுதான் சொல்ல வர.
ஆனா நீதிமன்றம் முடிவெடுத்த பிறகு யாரோ தடுக்கிறாங்க அப்படின்னா நீங்க
இது குற்றமற்றவரா என்னங்கிறத கோர்ட்டு தானங்க தீர்மானிக்கும். கோர்ட் இப்ப கொடுத்திருக்கு, அதை எதிர்த்து சட்ட ரீதியான மேல் கோர்ட்ல மாற்று மாற்றப்பட்டது இல்லையா?
நீங்க சொல்ற அதே
கீழ் கோர்ட்ல வர்ற தீர்ப்பை மேல் கோர்ட்ல மாற்றப்பட்டது இல்லையா? மாற்றி தீர்ப்பு வந்தது இல்லையா? ஆகையினால இந்த தீர்ப்பு தான் முடிவு என்பது இல்லை. இது தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. இதுக்கு நாங்க சட்ட ரீதியாக இதற்கான என்னென்ன வாதங்களை வைக்க முடியுமோ அதனை வைத்துக் கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
நீங்க சொல்ற அதே நீதிமன்றம் தான் நிபந்தனையும் விதிச்சிருக்கு அப்படின்றதை நீங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது.
நானும் சொல்றேன், அதைத்தான் நானும் சொல்றேன். நீதிமன்றங்கள் கொடுத்திருந்தாலும் கூட அடுத்த அடுத்த நீதிமன்றங்கள்ல மாற்றம் வரும். அது கொடுத்து அது முகாந்திரம் இருந்ததுனாலதான் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொல்ல முடியாது. அடுத்த தீர்ப்புல மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? ஆகையினால இது வந்து இந்த தீர்ப்புங்கிறத
திரு முருகையன்.
இல்ல, இந்த அரசு
இல்ல அதிஷி இல்ல இல்ல திரு அதி திருமதி அதிஷி வந்து திருமிகு அதிஷி வந்து முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
சொன்னது போல
சரி,
நம்ம பார்க்கிறோம், தற்காலிகமாக அவர் தான் இருக்கிறாருன்னு. பின்னால் இருந்து இயக்குபவர் இவராகத்தான் இருப்பார் அப்படின்ற கூற்று முன்வைக்கப்படவில்லை என்றாலும் கூட கட்சியினுடைய முக்கியமான தலைவர் அப்படின்னும் போது இவர் தான் செய்வார், அப்படிதான் நடக்கும், அதுல மாற்றம் இல்லை.
அதான் உண்மை, அதுதான் உண்மை. ஆமா,
குறிப்பாக அவரை தேர்வு செய்வதற்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும்?
இல்ல இல்ல அது நீங்க அதிஷி வந்து மிகவும் சிறந்த கல்வியாளர்.
இல்ல அதுதான் காரணமா? இல்ல சம்பை சோரன் மாதிரி ஜார்க்கண்ட்ல நடந்த நிகழ்வு மாதிரி இங்க நடந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆம் ஆத்மி எச்சரிக்கையாக
இல்லை இல் இல்லை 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 மணீஷ் சிசோடியாவும்
ஆம் ஆத்மியை உடைக்கணும்னு
இருக்கிறது?
இல்லை மணீஷ் சிசோடியாவும் ஜிதேந்திர சிங்கும் வந்து கைது செய்யப்பட்ட பிறகு கல்வித்துறை உள்பட பதினாலு துறைகளை வந்து வகித்தவர் வந்து இந்த அதிஷி.
தான் பாத்தீங்க.
அவர் வந்து லண்டன் வரைக்கும் போய் கேம்பிரிட்ஜில் வரைக்கும் படிச்சிருக்கார், ஆக்ஸ்போர்டில் படிச்சிருக்கார்.
நிறைய படிச்சிருக்கிறார்
மிகப்பெரிய படிப்பாளி, திறமையாளர், ஒரு போராட்டியவாதி போராட்டவாதி, நல்லா படிச்சிருந்தாலும் கூட மக்களுக்காக சேவை செய்கிற சிந்தனை உடையவர் அதிஷி என்று அவர் புகழப்படுகிறார், பாராட்டப்படுகிறார். அவருடைய வரலாறு அப்படி கூறுகிறது அந்த வயசுல கூட. அதனால அவரை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அவர் சிறந்த முறையில் ஆட்சி நிர்வாகத்தை கொண்டு போவார். அப்படி கெஜ்ரிவால் வந்து வழிகாட்டுவார், அது ஒன்றும் தப்பே இல்லை. வழிகாட்டுவது தான் அவருடைய வேலை. வழிகாட்ட வேண்டும், எப்படி கொண்டு போனால் மக்களிடம் மக்கள் சக்தியை திரட்ட வேண்டும் என்று சொல்வது அவருடைய வேலை. ஒரு கட்சி தலைவர் அப்படிதான் நடப்பார். அதனால அதிஷி வந்து நல்ல செலெக்ஷன். நீங்க வந்து இவர் வந்து சுஷ்மா சுவராஜ், ஷீலா தீட்சித் ரெண்டு பெண் முதலமைச்சர்கள் டெல்லியில் இருந்திருக்காங்க. இவர் மூணாவது பெண் முதலமைச்சராக வந்திருக்கிறார். அவர் சிறந்த பெண்மணி என்று எல்லாராலும் பாராட்டப்படுகிறது. சிறந்த ஆட்சியை கொடுப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் கூட இருக்கிறது. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்க வந்து கெஜ்ரிவால் நீங்க வந்து எப்படினாலுங்க கோர்ட்ல கவர்மெண்ட் அட்வொகேட் ஜெனரல் வந்து எந்த அளவுக்கு வற்புறுத்தி வலியுறுத்துறாங்களோ அதை பொறுத்து தான் தீர்ப்பெல்லாம் வருது. இந்த பாருங்க, ஒன்று மணீஷ் சிசோடியாவை எந்த நிபந்தனை இல்லாமல் ஜாமீன்ல வழங்குறாங்க. ஆனால் கவர்மெண்ட் தீர்ப்பு வழங்கிக்கிட்டு இருக்கும்போது கவர்மெண்ட் அட்வொகேட் ஜெனரல் என்னமா சொல்றாரு, எப்படி கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்டிருக்கோ அது மாதிரி நல்ல கண்டிஷன்ஸை போடுங்க மணீஷ் சிசோடியாவுக்கு என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் நீதிமன்றம் ஏற்கவில்லை, அது ஏற்காமல் அனுப்பிவிட்டது. அது ஆமா, அதான் ஏற்கனவே வந்ததுக்கே மறுபடியும் கேட்கறாங்க போய், அவருக்கு கண்டிஷன் போடுங்க, இவருக்கு போட்டது மாதிரி அவருக்கு வந்து நீங்க அலுவலகத்துக்கு போக கூடாதுன்னு போடுங்கன்னு கோரிக்கை வைக்கிறாங்க இப்போ அந்த வழக்குல.
மணிஷ் சிசோடியா ஏற்கனவே வெளியே வந்துட்டாரு, இவர் வந்தது இப்பதான்.
ஆனா அது கோர்ட்டு ஏற்கவில்லை, அது சிறப்பு. ஆனா வந்துங்க எந்த அளவுக்கு முடியுமோ எதிர்கட்சி வந்து மந்திரி சபையை வந்து எந்த அளவுக்கு குலைக்க வேண்டும் அவர் திட்டமே என்ன தெரியுமா, டெல்லியில் ஆட்சியை கலைக்க வேண்டும். நீங்க வந்து ராஜினாமா பண்றீங்களா, அப்ப சட்டமன்றத்தை கலைக்க வேண்டிய கலைக்க சொல்லி நீங்க சொல்ல வேண்டியானு கேட்கிறாங்க. இப்போ இன்னும் ஆட்சியை கலைத்து விட வேண்டும், கவர்னர் ஆட்சி வந்து விட்டால் இன்னொரு ஆறு மாசம் கவர்னர் ஆட்சியில வந்து தன் பக்கம் மக்களை திரட்டி விட முடியும் என்று நம்புகிறார்கள். அதுதான் உண்மை.
இல்ல
அவர் என்ன சொல்றார், நவம்பர்ல தேர்தலை வையுங்கிறார்.
இல்ல அதற்கான ஏற்பாட்டோட தானே போறாங்க. போய் ராஜினாமா கொடுத்த கடிதத்தை கொடுத்த உடனே நாம வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோருகிறார், அடுத்த நொடியே உரிமை கோருகிறார் அப்படின்றத பாக்குறோம்.
அது தப்பு இல்லை, ராஜினாமா பண்ணிட்டு இல்ல ராஜினாமா பண்ணிட்டு வந்து இன்னொரு தடவை வந்து போடுறது தப்பே இல்லை. அவரே தான் இருக்கணும்னு கட்டாயம் இல்லை. அதிஷியை வந்து செலக்ட் பண்ணிருக்காங்க. அந்த கட்சி எடுக்கிற முடிவு அது, அது யாரும் மாற்ற முடியாது. அதுக்காக அதனுடைய காலம் இருக்கு நவம்பர் வரைக்கும். இருந்தாலும் கூட நீங்க கொஞ்சம் முன்னாடியே தேர்தலை நடத்துங்கள் என்ற கோரிக்கையும் வைக்கிறார். அது கோரிக்கை தான், அது நீங்க நடத்தலாம் நடத்தாம இருக்கலாம், அது தேர்தல் கமிஷன் எடுக்க வேண்டிய முடிவு. அது வந்து கெஜ்ரிவால் எடுக்க முடியாது. அவர் சொல்றார் முன்னாடியே தேர்தலை வைங்க, ஏன்னா அதுல கூட ஒரு உள் அரசியல் இருக்கு. நீங்க சொல்றது மாதிரி நீங்க காலம் கடந்து போகும்பொழுது மக்களுடைய அனுதாபம் குறைந்து விட்டாலும் விடும். நீங்க வந்து சீக்கிரமா ஒரு இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் உள்ள மகாராஷ்டிரா தேர்தலோட சேர்த்து வச்சீங்கன்னா ஒரு ஆமா அதனுடைய அனுதாபத்தினுடைய வேகம், அந்த கொதிக்கின்ற வேகம் இருக்கு இல்லையா, அந்த கட்சி தொண்டர்களும் வேகமாக பணியாற்றுவார்கள், அந்த மக்களுக்கும் வேகமாக ஓட்டு.
அதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கு. மக்களை விட இல்ல மக்களை விட அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் முருகையன் தெளிவா இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி.
இல்லை, நாட்டு நாட்டு மக்களுடைய சிந்தனை அப்படித்தாங்க இருக்கு. நான் சொல்றேன், இந்த நாட்டு ஜனநாயக நாடு. இந்த நாட்டில் காங்கிரஸ் மட்டும் தான் ஆளணுங்கிறது இல்லை, யார் ஒன்னாலும் மக்கள் சக்தி இருந்தால் ஆளலாம். அது மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் பத்து வருஷம் ஆண்டிருக்காரு, பத்து வருஷம் ஆண்டிருக்காரு. அவர் நல்லது செய்திருந்தால் மக்கள் விரும்புவார்கள், மீண்டும் அவர் வர்றதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. எங்கள் கட்சியை நாங்கள் போட்டியிடுவது எங்கள் கடமை. நாங்கள் போட்டியிடுகிறோம், கூட்டணியில் நிற்க போறோமா தனியாக நிற்க போறோமாங்கிறது இனிமேதான் முடிவாகும். அது இருக்கட்டும், எது இருந்தாலும் பரவாயில்லை. அவர் விட்டு கொடுத்து போனால் காங்கிரசும் ஆம் ஆத்மியும் இணைந்து நம்ம ஆட்சி அமைக்கலாம்னு கூட சொல்லலாம். இல்லாம போனாலும் போகலாம், எது வேணாலும் நடக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் வந்து நியாயத்துக்காக போராடுவது காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு பண்பாடு. அந்த நியாயத்துக்காகவும் இன்னைக்கு மத்திய அரசுல மோடி ஆட்சியில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை, கொடூரங்களை நாங்கள் எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அவ்வளவுதான்.
திரு வசீகரன், அதிஷி வந்து தேர்வு செய்யப்பட்டதற்கு அவர் திறமையானவர், படிப்பாளி என்பது மட்டும்தான் காரணமா?
நிச்சயமா அப்படி கிடையாது. அது ஒரு அது அதுவும் ஒரு அதுவும் ஒரு பிளஸ், அவ்வளவு பெரிய ஆடட் அட்வான்டேஜ்.
சரி, வேற
கல்வி புரட்சிக்கு மிகவும் வித்திட்டவர், முக்கியமான பில்லர்கள்ல அவரும் ஒருத்தர். இன்னும் அது இதெல்லாம் பார்க்கும்போது அங்க வந்து இந்த மக்கள் மன மன மத்தியிலையும் நல்ல வரவேற்பு அவருக்கு இருக்கு. யாரும் இந்த நிறைய பேர் நினைச்சாங்க அவங்க எல்லா அரசியல் சாதாரணமா நடக்கிற மாதிரி அவங்க சுனிதா கெஜ்ரிவாலுடைய மனைவியை தான் கொண்டு வருவாங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் கெஜ்ரிவால் கூட ஒரு நல்ல நிர்வ நிர்வ அனுபவம் இல்ல, ஒரு ஏற்கனவே அமைச்சராக இருந்திருக்கிறார், நிறைய அனுபவங்கள் பெற்றிருக்கிறார். என்ன இது ஒரு தொண்டனாக, அதாவது இந்த கட்சியில மட்டும்தான் பாருங்க, ஒரு தொண்டனாக இருந்து கட்சியினுடைய அடி அடிமட்ட தொண்டனாக இருந்து ஒரு குறுகிய காலத்தில் அமைச்சராகி இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அளவுக்கு அவர் உயர்ந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். இதுக்கு வந்து இவங்க காலத்துல அண்ணா ஹசாரே அவங்க காலத்துல வந்து அன்னைக்குள்ள அரசியலுக்கு அன்னைக்கு அதை செய்து அவர்கள் வந்தார்கள். இருந்தாலும் இந்தியா கூட்டணியில் நாங்க வந்து அங்கம் வகிக்கிறோம். அது நாட்டினுடைய அந்த நேரத்துல நாங்க வந்து கட்சி பெருசா நாடு பெருசான்னா நாடுதான் பெருசுன்னு நாங்க நினைச்சதுனாலதான் அன்னைக்கு இந்தியா கூட்டணியில நாங்க அந்த அங்கம் வகிக்க வேண்டிய முக்கியத்துவம்
இன்னைக்கு அப்படி ஒரு நிலைப்பாடு இல்லையோ?
காலம் நிர்ணயம் செய்யும். அதை காலம் தான் நிர்ணயிக்கணும் சார்.
அது அந்த நேரத்துல தான் நாங்க முடிவு பண்ணோம். அது வந்து இந்தியாவை காப்பாற்றணுங்கிறதுக்காக நாங்க வந்தோம்.
ஆமா,
மோடியிடமிருந்து இந்தியாவை மீட்க வேண்டும் என்பதற்காக நாங்க அன்னைக்கு வந்தோம். இது மாநில தேர்தல்கள், மாநில தேர்தல்கள் அந்தந்த மாநில சூழலுக்கு ஏற்ப, மாநில அரசியலுக்கு ஏற்ப, மாநில கட்சிகளினுடைய நிலைகளுக்கு ஏற்ப, கூட்டணி கட்சிகளுடைய அவங்க நிலை
இல்ல, பாஜக வந்துவிடக் கூடாது என்பதுதான் நோக்கம்னு நீங்க சொல்றீங்க. பாஜக வந்தது காரணமே ஆம் ஆத்மி தான் அப்படின்றதான் திரு முருகையன் எடுத்து வைக்கிற முதல் கூற்று.
அது அந்த காலகட்டம்.
அப்படி கிடையாது, அது கிடையாது. அது இப்போ உள்ளது என்னன்னு கேட்டா, அவரவர்களும் இப்ப குஜராத்துக்கு நாங்க போனோம், குஜராத்ல நாங்க போட்டியிட்டோம், அங்க எங்களுடைய பலத்தை நாங்க நிரூபிச்சோம். அங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் வாக்குகளை ஐந்து இடங்களையும் கைப்பற்றினோம். இப்போ அடுத்தது இப்போ அடுத்த சூழல், அடுத்த தேர்தல் எப்படி அமையுங்கிறது தெரியாது. அதாவது ஒரு ஒரு காலகட்டத்துல இல்லைன்னா நாங்க அப்படி முயற்சி செய்யலைன்னு சொன்னா ஆம்
முருகையன், இப்ப
எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற, எல்லாராலும் அழைக்கப்படுகின்ற, இந்தியா முழுக்க பேசப்படுகின்ற ஒரு கட்சியாக வளர்ந்திருக்கிறது என்றால் நாங்கள் தனிமையாக எடுத்த முயற்சி தான். ஆனால் நாட்டின் தேவைக்கேற்ப நாங்கள் மாறி இருக்கிறோம். நாட்டின் தேவைக்கேற்ப இந்தியா கூட்டணியில் நாங்கள் இன்னும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறோம். இந்தியா கூட்டணியில் இருந்துதான் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதாவது தேர்தல்களில் கருத்துக்கள்
ஆம் ஆத்மி வளர்ந்திருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அது புள்ளி விவரங்கள் சொல்றது நம்ம அப்படிதான் பார்க்கிறோம். இப்போ கெஜ்ரிவால் கேட்கிற மாதிரி முன்கூட்டியே தேர்தல் வராது அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கிறோம். அவர் வைக்கிற கோரிக்கையாக இருக்கிறது. ஆனாலும் இந்த இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, அதுக்குள்ள என்னென்ன அரசியல் மாற்றங்கள் டெல்லியை பொறுத்த வரைக்கும் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, டெல்லியை பொறுத்த வரைங்க அதிஷி வந்து மிக சிறப்பாக செயல்படுவார் என்று நம்புகிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் அதுக்கு முக்கிய துணையாக இருப்பார் நிச்சயம்.
நீங்க சொல்ற சிறப்பா செயல்படுறது எப்படி? இன்னும் வந்து குறுகிய காலம் மட்டும்தான் இருக்கு.
சார் இல்லை இல்லை அவர் வந்து ஏற்கனவே கல்வித்துறையில் நல்ல ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். பதினாலு துறைகளை வந்து அவர் கையாண்டிருக்கிறார். அவருக்கு அந்த அனுபவம் இருக்கிறதுனால தான் நம்பி அவர்கிட்ட ஒப்படைக்கிறார். இல்லைன்னா அவருக்கு ஒன்றும் விஷயம் தெரியாமல் இல்லை. அவர் அந்த பெண் நல்லபடியே செயல்படுவார், சிறப்பாக இருப்பார் என்று நம்பி தான் அவர் கொடுக்கிறார். அந்த நம்பிக்கையோடு அவரும் செயலாற்றுவார் என்று நம்புறது தான், எல்லாம் நம்பிக்கை தான். அது
இது வந்து மக்களுக்கு சேவை செய்வார் என்கிற நம்பிக்கை அல்ல கட்சி எந்த விதத்திலையும் கலைந்து விடாது என்பது கட்டமைப்பதற்கான சரியான நபர்.
கட்சியையும் காப்பாற்ற வேண்டும், அதுவும் உண்டு. நீ மக்களையும் பாதுகாக்க வேண்டும், கட்சியையும் கட்டுப்பாடோடு கொண்டு செல்ல வேண்டும். தன்னுடைய அமைச்சரவையில் இருப்பவர்கள் எல்லோரோடும் உணர்ந்து பகிர்ந்து அதை வந்து நம்ம எப்படியாவது நல்லபடியே கொண்டு செல்ல வேண்டிய கடமையும் அதிஷிக்கு இருக்கு. அதை செய்வார் என்று நம்புகிறார் கெஜ்ரிவால், நம்புகிறார். நமக்கெல்லாம் தெரியாது அந்த அம்மாவை பத்தி, அவருக்கு நல்லா தெரியும். அதனால அவர் செய்கிறார். நீங்க ஒரு நீங்க ஒரு தவறு நடந்தாலும் கூடங்க இவரை கைது செய்து நூத்தி ஐம்பத்தஞ்சு நாள் கழிச்சு வெளியே விட்டுருக்குறாங்க. ஒரு முதலமைச்சரை கைது செய்யறீங்க, ஒரு வழக்கு போடுறீங்க, நீங்க என்ன பண்ணணும்? பத்து நாளோ இருபது நாளோ ஒரு மாசத்துக்குள்ளேயாவது அவரை ஜாமீன்ல விடணும். நீ வழக்கை நடத்துங்க, வழக்கை நடத்தி அது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டால் நீங்க வந்து தண்டனை கொடுங்க. ஆனா எந்த விதமான வழக்கு தொடர்ந்து நடப்பதே இல்லை. அதை வந்து எந்த முன்னெடுப்பும் செய்யாம ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால ஒரு கேஸை பதிவு பண்றது, அதுக்கு வந்து கரெக்டாக தேர்தல் நேரத்தில் வந்து உள்ள பிடிச்சி வைக்கிறது, அதாவது இந்தியா கூட்டணிக்கு முக்கிய பிரச்சாரகராக அவர் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவே தூக்கி உள்ள வச்சாங்க.
உன் கருத்து எடுத்துக்கிறேன். பாஜகவின் புரட்சி கவிதாசன் இணைப்பு மூலமா வந்திருக்கிறாரு, தொலைபேசி இணைப்பு மூலமா வந்திருக்கிறாரு.
அது மாதிரி ஓகே.
வணக்கம், தொலைபேசி இணைப்பு மூலமா வந்திருக்கீங்க புரட்சி கவிதாசன். அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ராஜினாமாவுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம்.
சார், அது உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவு தான் சார்.
யாருடைய உத்தரவு?
உச்ச நீதிமன்றம் அவருக்கு பிணையில கொடுக்கும்போது பிணையில, ஆமா, இல்ல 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 அதான் அந்த நிபந்தனைகளை வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு ஒரு நேமன் சாமினல் அப்படிம்பாங்க, பெயரளவுல முதல்வர், எந்த முடிவும் எடுக்க முடியாது, முதலமைச்சர் அலுவலகத்தில் போக முடியாது, எந்த கோப்புகளையும் கையெழுத்து போட முடியாது, எந்த கொள்கை முடிவும் எடுக்க முடியாது.
நிபந்தனைகள் மட்டும்தானே வச்சாங்க, ராஜினாமா செய்யணுன்றதெல்லாம் நீதிமன்றம் எங்க சொல்லுச்சு?
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வெறும் பொம்மைனா பொம்மையோட மோசமான ஒரு சூழ்நிலையில தான் இருக்க முடியும் முதல்வர் அப்படின்னு பெயரளவுல.
சரி, இல்ல இதுதான் முடிவு எடுக்க முடியும், வேற வாய்ப்பே இல்லைன்னு போச்சு, அந்த முடிவு எடுத்துட்டாரு. அப்புறம் எதுக்கு பாஜக வந்து இது ஒரு நாடகம்னு ஏன் ஒரு கருத்தை முன்வைக்குது?
ஆமா, நிச்சயமா தேர்தலுக்கு முன்பாக அதாவது அவர் வந்து ரொம்ப அறிவார்ந்த ஒரு அரசியல்வாதி அப்படிங்கிறத அவரு காமிக்கிறார்.
அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்க?
இவங்க இல்ல அறிவார்ந்த அரசியல்வாதி இல்ல, அறிவு என்பது நல்லதுக்கா கெட்டதுக்கா அப்படிங்கிறது ஒரு விஷயம் சார்.
ஆ.
அறிவு என்பது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் தான், ஒரு ஆயுதம் தான். அந்த ஆயுதத்தை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். கத்தியை அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தலாம், கொலை செய்வதற்கு பயன்படுத்தலாம். அது மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு அறிவார்ந்த அரசியல் தலைவர் என்பதுல ரெண்டு கருத்துக்கு இடம் இல்லைங்க. அதனாலதான் கரெக்டா வந்துட்டு வெஸ்ட் பெங்கால் தேர்தல் வந்தா மம்தா தீதி எப்படி கால் உடைஞ்சிடறாங்களோ அதே மாதிரி டெல்லி தேர்தல் வந்தா இவங்களே போயிட்டு சிறையில போகுது. வாண்டானா சார், ஆனா ஈக்குவல் பிஃபோர் லா. அப்ப ஒரு நான் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் ஒரு முன்மாதிரி குடிமகனாக இருக்கணும். எத்தனை முறை சம்மன் பண்ணி அவர் வந்து டெல்லியில இருந்துகிட்டு அதுக்கு ஒத்துழைக்கல அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்ப ஒரு ஒரு அளவுக்கு மேல வந்துட்டு நீங்க அரசியல் சாசன பாதுகாப்பை என்ஜாய் பண்ண முடியுமா? முதலமைச்சர் நீங்க சொல்ற மாதிரி பிரிமா பேசி கேஸ் இருக்குதா இல்லையாங்கிறதுல பிரிமா பேசி கேஸ் இருந்துதான் அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. அப்ப நோட்டீஸ் கொடுக்கும் போது அவங்க ஒரே நாள் ஒரே நோட்டீஸ் ஏன் ஒத்துழைக்கல அமலாக்கத்துறைக்கு, ஏன் சிபிஐக்கு ஒத்துழைக்கல? அப்ப ஒத்துழைச்சிருந்தா விசிபிள் ஸ்கேம் சார். இதுல வந்துட்டு இது இன்விசிபிள் கிடையாது. கண்ணுக்கு புலப்படுகிற ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டின் அடிப்படையில இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு கொள்கை அளவுல அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்கிறது. அந்த முடிவு என்பது அல்கஹால் மொத்த விற்பனையாளர்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அந்த சாதகத்தினால இவங்க முடிவுனால இவ்வளவு ரூபாய் திட்டவட்டமா அரசாங்கத்திற்கு நிதி இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் வழக்கு. அப்படி பொழுது இதெல்லாம் பட்டவர்த்தனமா வெளிப்படையா ஆவணங்களோடு சான்றுகளோடு ஆஹ் புனையப்பட்ட வழக்கு. முதலமைச்சர் மேல வந்து ஏனோ தானோன்னா வழக்கு போட முடியாது. அதே மாதிரி அரசியல் சாசன அமைப்புகள் சிபிஐயோ அதாவது அமலாக்கத்துறையோ வேறு வாரியா வழக்கெல்லாம் போட முடியாது. அது பொறி வச்சிருப்பாங்க, பல ஆண்டுகள் கூட கிடக்கலாம். கைது பண்ண உடனே சார்ஜுக்கு வராது.
கைது நோட்டீஸ் கொடுத்த உடனே கைது பண்ண மாட்டாங்க. அது மாதிரி விலைக்காவல் அறிக்கை பதிந்த உடனேயே குற்றப்பத்திரிகை இறுதி அறிக்கை சொல்லிட மாட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வழக்குக்கும் ஒரு வகையான கால அவகாசம், ஒரு விதமான அவகாசம் தேவைப்படும். அது மாதிரி முழுமையா அரவிந்த் கெஜ்ரிவால்
அ- அதான் நீங்க சொல்லும்போது எப்படி புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, ஆகச்சிறந்த இந்த அரசியல்வாதி அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பொருந்தும். அதன் காரணமாக தான் மக்களின் அனுதாபம் கிடைக்கும் என்ற காரணத்தால் தான் சரியான சமயம் பார்த்து ராஜினாமா செஞ்சிருக்காருன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முகாந்திரம் இல்லாமல் இத்தனை காலம் எப்படி இந்த வழக்கு தொடரும் அப்படின்றதையும் முன் வச்சிருக்கீங்க.
நிச்சயமா இது வந்து சார் இல்லைங்க, இது.
இணைப்பில் வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. இருவரும் உங்களுக்கும் நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். நேரம் ஒதுக்கி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே.
வணக்கம்.
வணக்கம்.